கொடுத்ததாக ஒத்த ஆதாரம் கிடையாது. புரியுதா? பைபிள்ல தெளிச்சு ஞானஸ்நானம் கொடுத்த ஆதாரம் கிடையவே கிடையாது. குழந்தை இயேசுவை பிரதிஷ்டை பண்ணுவதற்காக என்ன செஞ்சாங்க? அன்னைக்கு யூதர்களுடைய முறைமையின்படி அந்த பிரதிஷ்டை பண்ணுவதற்காக என்ன செஞ்சாங்க? ஆ? ஆலயத்துக்கு கொண்டு போனாங்க. பைபிள் சொல்லுது, பேரிட்டாங்க. இயேசு ஞானஸ்நானம் பெற்றது எப்போ? நல்லது கெட்டது தெரிந்த பிறகுதான் இயேசப்பா ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஒன்று. இன்னொரு சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுவும் ஒரு கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட சபையில் நீங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் இந்த பந்தியில இருக்கலாம், அதில் எந்த தப்பில்லை. ஆனால் குறிப்பாக கால் கழுவி இருக்கணும் நீங்கள், அது ரொம்ப முக்கியம். சரியா? சிலர் அதில் விதண்டாவாதம் பேசுவாங்க, எனக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் பைபிளின் படி பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானம் எதுன்னா, நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானம், கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானம் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு எடுத்து வாசிங்க. இதெல்லாம் வந்து நான் அந்த வைராக்கியம் மாம்சம் வெறியில நான் சொல்லலை, பைபிளை சொல்றேன். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். தொடர்ந்து வாசிங்க. வாக்குத்தத்தமானது நின்னுங்க. ஏன் இதை தொடர்ந்து வாசிக்க சொல்றோம்னா, சிலர் சொல்றாங்க இவங்க வந்து மேலதான் சொல்லுவாங்க, கீழே சொல்ல மாட்டாங்க. அதனால கீழே வாசிங்க. வாக்குத்தத்தமானது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, முக்கியமான பாயிண்ட், மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார். அடுத்து அடுத்தது வாசிங்க, அது ரொம்ப முக்கியம். அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர், எத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க? மூவாயிரம் பேர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றதுக்கு முத்திரை போடப்பட்டிருக்குங்க, சாட்சி இருக்கு. இருக்கா இல்லையா? ஏன்னா சில விதண்டாவாதிகள் இருக்கிறாங்க.
இந்த விதண்டவாதிகள் என்ன செய்வாங்கன்னா மேல சொல்லுவாங்க, கீழே வாசிப்பாங்க. முதல் சபை எருசலேம் சபையில் மூவாயிரம் பேர் பத்து ஞானஸ்நானம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? என்ன நாமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இன்னைக்கு பல போதகர்கள் இத எனக்கு அவங்கள நினைக்கும் போது கொஞ்சம் மன சங்கடமாக இருக்கிறது. இது இது ஏன் லூசிபர் பிசாசு அப்படின்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஞானஸ்தானம் கொடுக்கிறவர்களையும் இதை பெற்றுக் கொள்ளுகிறவர்களையும் இவர்கள் ஏன் அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள் என்று எனக்கு இதுவரைக்கும் புரியல. புரியுதா உங்களுக்கு? பைபிளில் மூவாயிரம் பேர் பத்து முதல் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறாங்க. ஆதாரம் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. மூவாயிரம் பேர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்துக் கொண்டார்கள். நான் அந்தி கிறிஸ்து என்றால் இந்த ஞானஸ்தானத்தை பெற்ற நீங்களும் இதை கொடுக்கிற நான் அந்தி கிறிஸ்து என்றால் இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புரியுதா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அந்தி கிறிஸ்துன்னா அன்னைக்கு பெந்தேகோஸ்தே என்று சொல்லப்படுகிற அந்த நாளில் இறங்குகிற அபிஷேகம் அது லூசிபருடைய ஆவியாகத்தான் இருக்க முடியும். நான் சொல்றது சரிதானா? அது பரிசுத்த ஆவியா. இவர்களுடைய கூற்றின்படி, இவங்க சொல்றதின்படி நிச்சயமாக இவர்கள், நான் யாரையும் குறை சொல்வதற்காகவோ தரம் தாழ்த்துவதற்காகவோ இதை பேசல. ஒருவேளை இவங்க சொல்றது அது அந்தி கிறிஸ்து, இவர்கள் பிசாசுடைய கூட்டம், இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள், இவர்கள் தவறானவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அந்தி கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்றால் அன்றைய தினத்தில் இருந்த பதினோரு அப்போஸ்தலர்களும் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் அல்ல, அந்தி கிறிஸ்துவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நான் அந்தி கிறிஸ்து என்றால் என் முப்பாட்டன், என் தாத்தா, என் பிதா என்று சொல்லக்கூடிய பேதுருல இருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வரைக்கும் அந்தி கிறிஸ்து. நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றவர்களாகவே இருந்து கொள்ளுங்கள். சரிதானா? அல்லேலூயா. இந்த வசனத்தை குறிச்சு வச்சுக்கிடுங்க, வச்சு நல்லா வாசிங்க. ஒரு ஆதாரம் அல்ல, பல ஆதாரங்கள் பைபிள்ல இருக்கிறது. நான் பிரசங்கம் பண்ண வரவில்லை, அதை குறித்து பேச வரவில்லை. ஆனால் சில விஷயங்களை இதற்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதோ மாம்சத்துல வெறி பிடிச்சு நிற்கிறேன் இல்லை, நான் பைபிள்ல உள்ளதை சொல்றேன். அல்லேலூயா. யார் பரலோகத்துக்கு போவா, யார் நரகத்துக்கு போவா? இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துல ஒரு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது. என்ன ஞானஸ்தானம் சொல்லுங்க பாப்போம்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானம். அதை கொடுத்தவர் யாருங்க?
யோவான் ஸ்நானம் என்ன அந்த நாட்கள் அவங்க என்ன இது நரகத்துக்கா போக போறாங்க? இல்ல. ஏனென்றால் இவைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு வசனத்தையும் நாம இந்த நேரத்துல கட்டாயம் வாசிக்கணும். ஸ்தோத்திரம். வாசித்து நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் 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 மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி. நல்லா புரிஞ்சுடுங்க, என்ன எழுதியிருக்கு? பிதா அமைதியா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் என்றார். ஆமென். முடிந்தது. சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காரா? இயேசு என்ன சொன்னாங்க சீஷர்களுக்கு? எப்பா போங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் என்ன பண்றீங்க? நாமத்தில், அல்லேலூயா. ஆ நாமத்திலே என்ன செய்யுங்க? ஞானஸ்நானம் கொடுங்க அப்படின்னு போட்டிருக்க, அப்படிதானே? ஆமா, நான் கட்டளையிட்ட யாவையும் நீங்க செய்யணும் அப்படிதானே சொன்னாரு. அப்போ இப்போ நாம ஒரு பாயிண்ட் வருவோம். இப்போ இயேசு சொன்னதை சீசர்கள் நிறைவேற்றினாங்களா நிறைவேற்றலையா? அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்ற இந்த வசனத்தை நீங்க புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இப்படி ஒரு ஞானஸ்நானம் பைபிள்ல எங்கேயாவது கொடுத்ததாட்டி யாராவது ஒரு ஆதாரம் நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் ஊழியத்தை விட்டுருப்பேன். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஒருத்தனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்குன்னு பைபிள்ல யாராவது ஒரே ஒரு வசனம், ஒரு வசனம் சமாரியாவில் கொடுக்கப்பட்டது, எருசலேமில் கொடுக்கப்பட்டது இருக்கணும்ல, அங்க ஆதாரம் இருக்கணும்ல. யோவான் ஸ்நானம் கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானத்துக்கு ஆதாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வரைக்கும் இருக்கு. அல்லேலூயா. இதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் கொலோசியர் சபைக்கு கொடுக்கப்பட்டது, கொரிந்தியர் சபைக்கு கொடுக்கப்பட்டது, ரோமர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
இல்ல யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது, இல்ல கிரேக்கர்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒத்த வசனத்தை ஒத்த வசனத்தை ஆதாரமாக எடுத்து காண்பிச்சாச்சுன்னா நான் ஊழியக்காரனா இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஒத்த வசனம், ஒத்த வசனத்தை எடுத்து, ஏனென்றால் பைபிள் சொல்லுகிறது ஒன்றோ ரெண்டோ சாட்சி முக்கியம். அல்லேலூயா. எல்லாமே எத்தனை சாட்சி வேணும்? ஒன்னு ரெண்டு சாட்சி வேணும். சாட்சி கிடையாது அதுக்கெல்லாம். எல்லாரும் நான் ஏன் இதை சொல்றேன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சரி, இதை கொடுக்கலாங்கன்னு கேட்டாச்சுன்னா அவங்க எல்லாம் கெட்டவங்களான்னு கேட்டா இல்ல. அல்லேலூயா. அவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஆனால் அவர்களுக்கு அந்த வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்கல, அவ்வளவுதான். ஆமா, அது பைபிள்ல சொல்லப்படுற மாதிரி இந்த நல்ல ஒலிவ மரத்தை மாதிரி காட்டு ஒலிவ மரம் என்ன செஞ்சா சிரிக்கிறது மாதிரி இல்லாம, புரியுதா உங்களுக்கு? ஆமா, நாம பரியாசம் பண்ணுவதற்காக அல்ல, தேவன் நமக்கு இரக்க பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வெளிச்சத்தை நமக்கு காட்டி இருக்கிறார். அந்த வெளிச்சத்தை அவர்கள் பார்க்கவில்லை, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர அதற்காக அவர்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் அல்ல. அவங்க லூசிபர், அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நான் சொல்ல மாட்டேன். அல்லேலூயா. ஏனென்றால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் இயேசுவை கர்த்தர் என்று சொல்லுவார்கள். அல்லேலூயா. மாத்திரமல்ல, அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் இயேசுவை பிரசங்கிக்கிறார்கள். இயேசுவை நம்மளை விட அவங்க பார்த்து அறிவிக்கிறாங்க. அல்லேலூயா. அதனால அவர்கள் நம்முடைய சகோதரர்கள். அவங்களை குறை சொல்லுவதற்கு நான் போகல. ஆனா பைபிள்ல உள்ள நடைமுறையை ஒரு ஊழியக்காரனாக நான் எடுத்து உங்களுக்கு காண்பிக்கணும். இல்லை என்றால் இந்த ஆக்கினை தீர்ப்பு வந்த உங்களுடைய எல்லாருடைய ரத்த பலியும் என் மேல ஊற்றப்படும். இப்ப புரியுதா? அதனால வீட்டுல போய் இந்த வசனம், நான் சொன்ன வசனம் என்ன, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நல்லா வாசிங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சோத்திரம். பிதாவும் இயேசுதான், குமாரனும் இயேசுதான், பரிசுத்த ஆவியானவரும் இயேசுதான். அல்லேலூயா. ஆமா, மூன்று ஆளெல்லாம் கிடையாது. பிதா ஒரு ஆள், குமாரன் ஒரு ஆள், பரிசுத்த ஆவி ஒரு ஆள் கிடையாது. அப்படி நீங்க உங்க இருதயத்துல வச்சிருப்பீங்கன்னா நீங்கள் தயவு செய்து விட்டுருங்க. ஒன்றான மெய்தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே விசுவாசம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர்தான் நம்மை சிருஷ்டித்ததில் அவர் பிதா. நம்மை சிருஷ்டித்ததில் அவர் யாரு? பிதா. உங்களை ரட்சித்ததில் அவர் யாரு? குமாரன். உங்களை இன்னைக்கு வழி நடத்திட்டு இருக்கிறதுல அவர் யாரு? பரிசுத்த ஆவியானவர். எந்த ஒரு ஆள் இருக்காரு? நாலாவது ரெண்டாவது விட்டுட்டோமே. நாலாவது ஆள் யாரு? இப்ப உங்களுக்காக மத்தியஸ்தரா பேசிட்டு இருக்காரு. புது கண்டுபிடிப்பு.
அப்ப எத்தனை ஆள் இருக்காரு? ஏங்க அந்த நாலாம் நாளை ஏங்க விட்டீங்க? ஏன்னா நித்திய குமாரன் கிடையாது. நித்திய குமாரன், குமாரனுடைய கதை அங்கேயே முடிஞ்சு. எங்க எங்க முடிஞ்சு? அங்கேயே முடிஞ்சு. ஆமா, நித்திய குமாரன் கிடையாது, நித்திய குமாரன் கிடையாது, நித்திய பரிசுத்தாவியானவர் கிடையாது. புரியுதா? நித்திய இயேசு கிடையாது. ஆனால் நித்திய மத்தியஸ்தர் கிடையாது. ஆனால் நித்திய பிதா. அவர் யாரு? நித்திய பிதா. அந்த நித்திய பிதாவை எல்லாரும் ஒருக்கு எடுத்து கொடுங்க. ஏன்னா ஏதோ சும்மா ஞானஸ்தானம் கொடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணுங்கிறது இந்த சடங்குக்குள்ள நான் போகல. அதையும் தேவன் நமக்கு கொஞ்சம் சரியாக அதை நமக்கு காட்டி கொடுக்கணும். ஓ, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பது ஆறு எடுத்து வாசிங்க. ஏசாயா ஒன்பது ஆறு எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடுங்க. இந்த வசனங்களை தெளிவா பாருங்க. தயவு செய்து சொல்றேன். ஆமா, தயவு செய்து சொல்றேன். இந்த வசனத்தை கண்ணை திறந்து அப்படியே நீங்க நல்லா மெதுவா, ஏன்னா கிறிஸ்துமஸ்ல உங்க காதுல கேட்டு கேட்டு காது கிழிஞ்ச வசனம், அப்படிதானே? இந்த காது கிழிஞ்ச வசனத்தை நம்ம இப்ப எடுக்கிறோம். எடுத்து நீங்க என்ன செய்யணும்? இந்த வசனத்தை நல்லா தெளிவா நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும், விட்டு படிக்கணும். சரி, நமக்கு ஒரு பிறந்தாரா? ஆமென், அல்லேலூயா. பிறந்தார். ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்டாரா? எங்க கொடுக்கப்பட்டாரு? சத்தமா சொல்லுங்க. குமாரன் எங்க கொடுக்கப்பட்டாரு? கல்வாரி சிலுவையில் கொடுக்கப்பட்டார். அல்லேலூயா. குமாரத்துவம் முடிஞ்சு போச்சு, பாலகன் முடிஞ்சு போச்சு. அதனால வருஷம் வருஷம் என்ன செய்யாதுங்க? ஆமா, ஏசப்பாவை போட்டு என்ன செய்யாதுங்க? தாளாடிட்டு இருக்காங்க. சின்ன பாலன் இயேசுவா தண்டன தண்டன தன்னட்ட சாப்பிடுங்க இயேசுவே. ரெண்டு பொம்மையை வச்சு பக்கத்துல ரெண்டு மாடு ஈடு இதெல்லாம் வச்சு ஊட்டி கொடுக்கிற வேலையெல்லாம் விட்டுருவோம். அவர் பாலகன் அல்ல. பாலகன்னா லைன் மாறி போகுது. நான் இதுக்கு மேல சொல்லல, புரியுதா உங்களுக்கு? எந்த பாலகன் உங்களுக்கு புரியுதா? இன்னொரு பாலகன். இந்த பாலகனுடைய வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப ஒரு பாலகன் அல்ல, அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது குமாரன் என்ன செய்யப்பட்டார்? கொடுக்கப்பட்டாச்சு. சிலுவையில் எப்பொழுது அடிக்கப்பட்டு எல்லா மனுஷனுடைய பாவத்தையும் அவர் தனக்காக என்ன செஞ்சார்? தான் மேல விழுந்த அந்த கடமையை அவர் நிறைவேற்றினாரோ அப்பொழுதே குமாரத்துவம் அங்கே முடிந்து விட்டது. அடுத்தது வாசி. பைபிள் எல்லாரும் எடுத்து வச்சிருக்கீங்களா? ஆ, ஆ, ஆ. கர்த்தத்துவம் கர்த்தத்துவம் என்று சொல்லுவது அதிகாரம். அல்லேலூயா. அதிகாரம். ஐயா அதிகாரம் தானே? அதிகாரம். இந்த அதிகாரம் அவருடைய புயத்தின் மேல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பவுமே ஒரு மனுஷனுடைய பலம் புயத்துல தான் உண்டு. புரியுதா உங்களுக்கு? இந்த புயம்தான் அந்த மனுஷனுடைய பலம். அதிகாரம், கர்த்தத்துவம், அதிகாரம் அவர் அவர் தோளின் மேல் இருக்கும். அடுத்த பாயிண்ட் முக்கியமானது. அவர் நாமம் அதிசயமானவர். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பழைய ஏற்பாடு காலத்துல எல்லாரும் கேட்கிறாங்க, எப்பா உங்களுடைய நாமம் என்ன? அது இருக்கிறவரும் இருந்தவருமாயிருக்கிறப்பா, அதான் என் நாமம். யெகோவா தெய்வத்துக்கு ஆயிரம் நாமங்கள். டண்டனக்கா டனக்குனக்கா ஒரு நாமம் தான் உண்டு. ஹல்லேலூயா. அது அந்தந்த நேரத்துல கொடுக்கப்பட்டது. நீ என்னென்ன பேர்ல அப்ப கூப்பிடுதே, நீ என்ன செஞ்சுக்க? அவர் சொன்னார், அது நாமம் அல்ல, இருக்கிறவரும். ஆமா, இருக்கிறவரா என்ன செய்யற இருக்கிற. இதுக்கு பேர், இதுக்கு பேர் பேரா இது. அடுத்து சொல்றாரு யெகோவான்னு சொல்றாரு. அதனாலதான் யெகோவான்னு ஒரு கூட்டம் என்ன செஞ்சது, ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கட்டும். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆண்டவருடைய நாமத்தை கேட்கும் போது சில இடத்துல சொல்றாரு, நீ அதை ஏன் கேட்கிறா? அதான் புதிய ஏற்பாட்டு காலத்துல சொல்லப்படுகிறது. எத்தனையோ பரிசுத்தவான்கள் அவருடைய நாமத்தை கேட்டும் அவர்கள் அவரை காணணும், அந்த நாமத்தை அறியணும்னு ஆசைப்பட்டாங்களா? ஆனா இந்த புதிய ஏற்பாடு காலத்துல அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கா. ஆனா நம்ம இன்னைக்கு அந்த நாமத்தை குப்பையில தூக்கி போட்டுக்கிட்டு அந்த நாமத்தை நீங்க நம்ம என்ன செய்யறோம்? ஒரு வீடு பிரதிஷ்டை, ஒரு எந்த காரியத்திலையும் உங்கள் வீடுகளில் இயேசு கிறிஸ்துவின் பெயர் சொல்லப்படுகிறதா? வானோர் பூலோர் சகலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்தான் முழங்கால் முடங்கப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆ, இன்னைக்கு உங்க வீட்டை பிரதிஷ்டை பண்றோம், உங்க பிள்ளைகளை பிரதிஷ்டை பண்றோம். எத்தனை பேருடைய பிள்ளைகளை இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிற அந்த பரிசுத்த பெயரை சொல்லி பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறீங்க? கேளுங்க உங்க ஊழியக்காரங்க கிட்ட, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை சொன்ன உங்களுக்கு கசக்குமா? இல்ல வலிக்குதா? வேற ஏதாவது பிரச்சனை ஆகுதா? அந்த பேரை சொன்னா என்ன? ஏன்னா அந்த பெயர் பிசாசுக்கு தான் பிடிக்காது. பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுக்கு எல்லாம் இயேசுவே என சரியா? பாருங்க, என்ன முக்கியமான பாயிண்ட் இருக்கிறது. அந்த ஒரே வசனம் தான். ஆலோசனை கர்த்தர், கர்த்தா, ஆலோசனை கர்த்தா. அடுத்தது வல்லமையுள்ள தேவன். அடுத்தது நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இவர் யாருங்க? இந்த ஆள் யாருங்க?
இந்த ஆள் யாரு? சத்தமா சொல்லுங்க பாப்போம். இந்த நபர் யாரு? யாரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னாரு? யாரை குறித்து சொன்னாரு? யாரை குறித்து சொன்னாரு? பிதாவை குறித்து சொன்னாரா? பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொன்னாரா? மத்தியஸ்தரை குறித்து சொன்னாரா? யாரை சொல்லி இருக்கிறார்? இயேசு கிறிஸ்து தான் நம்மை நம்மை என்ன செய்ய போகிறார்? ரட்சிக்க போகிறார். அல்லேலூயா. பிள்ளைகள் மாம்சமும் இரத்தமும் உடையவர்களாய் இருந்தபடியினால் அவரும் தன்னைத்தானே தாழ்த்தி என்ன செஞ்சார்? அடிமை கோலம் எடுத்து ஒரு மாம்சமும் இரத்தமுமாக இந்த பூமிக்கு மனுஷகுமாரனாக அவர் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. அவர் மனுஷகுமாரனாக இறங்கி வந்தார். இன்று நம்மை அவர் நடத்துகிறதில் பரிசுத்த ஆவியானவராய் என்னையும் உங்களையும் அவர் நடத்துகிறதில் இன்னைக்கு எப்படி இருக்கிறார்? பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் யாரடா சொன்னா நான் பரிசுத்த ஆவியானவர் மறுதலிச்சவனு, நான் நடத்தப்படுகிறது பரிசுத்த ஆவியானவரா. ஹல்லேலூயா. யார் சொன்னா நான் ஒன்லி ஜீசஸ் குரூப்? யார் சொன்னா? ஒருவேளை நான் ஒன்லி ஜீசஸ் குரூப் சொன்னா ஆமென், ஆமென். எவன் சொன்னா எனக்கு என்ன? ஏனென்றால் என்னை ரட்சித்தது என் இயேசு, என் பாவங்களை மன்னித்தது என் இயேசு, எனக்காக ரத்தம் சிந்தினது என் இயேசு. நான் இயேசுவை தான் பிதாவின் வடிவத்தில் பார்க்கிறேன். நான் இயேசுவை தான் குமாரனுடைய வடிவத்தில் பார்க்கிறேன். நான் இயேசுவை தான் பரிசுத்த ஆவியானுடைய வடிவத்தில் பார்க்கிறேன். எல்லாம் இயேசுதான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சும்மா ஒண்ணும் கிடையாது. இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா நீங்களும் நான் ஆசை. ஆனா இந்த நாமத்துல இருக்கிறவங்களுக்கு பாடும், பிரச்சனைகள், அவமானம். இயேசு
அனுப்புகின்றார். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகிறார். ஏறுகின்றார். மிஞ்சும் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தான் கொடுமை. மிஞ்சும் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தான் கொடுமை. இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார். இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார். ஏறுகின்றார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்தே. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வாழுகின்றார். பின்னே நடந்த அன்பின் சீஷன் போல் பின்பற்றி வா சிலுவை வரை. பின்னே நடந்த சிலுவை வரை காணியை போல் கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல். காணியை போல் கசந்திருக்கும் கஷ்டங்களை அவரிடம் சொல். ஏறுகின்றார். செட்டைகளின் கீழ் சேர்த்தணைத்திடும் சொந்த தாயின் அன்பதுவே. செட்டைகளின் கீழ் சேர்த்தணைத்திடும் சொந்த தாயின் அன்பதுவே. எருசலேமே, எருசலேமே என்றழுதார் கண் கலங்க. எருசலேமே, எருசலேமே என்றழுதார் கண் கலங்க. ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் இயேசு குருசை சுமந்தே. என் நேசர் கொல்கொதா மலையின் மேலே நடந்தேறுகின்றார், ஏறுகின்றார். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர், பாறையில் தனியான மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே, பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தவரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. காட்டிக் கொடுத்தான் முப்பது வெள்ளி.